உபரத்தினங்கள், இப்போ நவரத்தினங்கள் நம்ம பார்த்துட்டோம். உபரத்தினங்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் இருக்குங்க, எல்லாத்தையுமே நம்ம சுருக்கமாக சொல்கிறேன். நவரத்தினங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்ததுனால உபரத்தினங்கள் நமக்கு நல்லாவே சீக்கிரமாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா மகாரத்தினங்கள் அப்படிங்கிறது தான் அந்த நவரத்தினங்கள், சரிங்களா? அதுக்கு மாற்றாக அந்த நவரத்தினங்கள் அதிகமாக கிடைக்காது. அப்போ அதுக்கு நெருக்கமாக பலனளிக்கக்கூடிய சில கற்களை வந்து நவக்கிரகங்களோடு தொடர்ந்து ஒரு நல்ல தொடர்பில் இருக்கக்கூடிய கற்களை தான் உபரத்தினங்கள் அப்படின்ட்டு நாம் இப்போ கொடுத்துருக்கேன். அதிர்ஷ்டம் அடைய வேண்டும். நவரத்தினங்கள் அணியும் போது தவறான கல் அணிந்தால் நெகட்டிவ் பலனும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உபரத்தினங்கள் தவறான கல் அணிந்தாலும் ஒரு நெ நெகட்டிவ் பலன் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. உபரத்தின கற்கள் கொஞ்சம் விரிசலாகவோ ஓட்ட உடசலாகவோ இருந்துச்சுன்னாலும் கூட பெருமளவு வந்து தீய பலன்கள் கொடுப்பதில்லை. நவரத்தின கற்கள் ஓட்ட உடசலாக போயிடுச்சுன்னா குற்றம், குற்றமுள்ள கல் அணியும் போது அடிக்குது. உபரத்தின கற்கள் குற்றமுள்ள கற்கள் அணியும் போது அதுக்கு சார்ஜ் இல்லை, உயிர் இல்லை அப்படிங்கிற அளவில் வேலை பண்ணாமல் போயிடுமே ஒழிய நெகட்டிவ் பலன் கொடுப்பது வந்து கிடையாது, சரிங்களா? அதாவது நல்லா கவனிக்கணும். நவரத்தின கற்கள் தவறாக இருக்கும்போது நெகட்டிவ் பலன் கொடுக்கும். உபரத்தின கற்கள் தவறான கல்லாக இருந்துச்சுன்னா தீமையை கொடுக்காது, நெகட்டிவ் பலன் கொடுக்காது. ஆனால் நன்மையும் கொடுக்காம போயிடும், சரிங்களா? அந்த அளவுக்கு தான் இதனுடைய விஷயங்கிறதுனால நம்ம தைரியமாக போடலாம். அடுத்தது லாபிஸ் லஜூலி அப்படின்னு சொல்லக்கூடிய கல். இது நீலக்கல்லுக்கு மாற்றுங்க. நீலம் வந்து நம்ம நிறைய போட முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க லாபிஸ் லஜூலி போடலாம். மிக விலை மலிவான கல். இது ஏழைகளின் நீலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மயில் கழுத்து நிறத்தில் தங்க கலரில் அந்த புள்ளிகள்லாம் இருக்கும். அந்த ரத்தக்கல்ல எப்படி சகப்பு புள்ளி இருந்துச்சோ இது மாதிரி இதில் கோல்டன் புள்ளி, நீல கலர் கல்லில் கோல்டன் புள்ளி இருக்கும். இது சாதாரண கோல்டன் புள்ளியாக இருந்தால் விலை உயர்வு, சாதாரணமாக கிரே கலரோ வெள்ளையோ இது மாதிரி இருந்துச்சுன்னா விலை குறைவு. இது சாதாரண கல்லில் இருந்து விலை உயர்ந்த கல் வரைக்கும், அதாவது ஒரு கேரட்டு ஒரு இரநூறு ரூபாயில் இருந்து ஒரு கேரட்டு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் லபிஸ் லஜூலி இருக்குது. இதில் நமக்கு ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா ரேஞ்சில் இருக்கிறது சூப்பராக இருக்கும். ஒரு பீஸே ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாயில் வாங்கிடலாம். இது மூளைக்காய்ச்சல், கண் நோய்கள், வலிப்பு இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். அதிக பசி, எப்போ பார்த்தாலும் அதிகமாக பசிச்சுட்டே இருக்குது, ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது லாபிஸ் லஜூலி கொடுக்கலாம். பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று வாய்க்கு தீனி வேணும் அப்படின்ட்டு வாயில் போட்டு மென்னுட்டே இருப்பாங்க, அசை போட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு லாபிஸ் லஜூலி கொடுக்கும்போது அவர்கள் சாப்பிடுவது நெகட்டிவாக உடம்பை கெடுத்துக்கிற மாதிரி இல்லாமல் பாசிட்டிவாக போகுது. அனுபவத்தில் நான் உணர்ந்த விஷயத்தை தான் இப்போ இதில் சொல்லியிருக்கேன்.